அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் பார்க்கும் பொழுது அனைத்து கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் வியூகங்களை ஆரம்பிச்சிருக்காங்க. நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய பரபரப்பான தேர்தல் களத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளுக்கு நாள் அடுக்கடுக்கான செய்திகள் மக்கள் மத்தியில் வெளியாகி கொண்டே இருக்கிறது. அரசியல் களம் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகள், கூட்டணி எந்தெந்த கட்சிகளோடு கூட்டணி இணைகிறார்கள், எத்தனை தொகுதிகளை பெற இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகளும் அதற்குண்டான திட்டமிடங்களும் அனைத்து கட்சியினர் மத்தியிலையும் நிலவி வந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் தானா ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின ஒரு செய்தி கசிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நிபந்தனையோடு இபிஎஸ்ஸிடம் இறங்கி வந்திருக்காரு அமித்ஷா அப்படின்னு கூட சொல்லலாங்க. அவர் எந்த நிபந்தனையை வைத்திருக்கிறாரு, இந்த நிபந்தனையோடு பாஜக என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்ள போகிறார்கள், எத்தனை தொகுதிகள் இபிஎஸ் அவர்கள் ஒதுக்கி இருக்கிறாரு பாஜகவுக்காக அப்படிங்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து மற்ற கட்சிகளினுடைய அரசியல் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது இந்த கட்சியின் தொடர்பாகவும், அந்த தேர்தல் அதாவது சட்டமன்ற தேர்தல் தொடர்பாகவும் என்ன மாதிரியான பின்னணிகளை வைத்திருக்காங்க, எந்தெந்த கூட்டணிகள் அமைக்க போகிறாங்க, கூட்டணி கட்சிகளோடு இணையக்கூடிய கட்சிகள் எத்தனை இடங்களை தொகுதிகளை பெற இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான பல பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாஜகவுக்கு 30 தொகுதிகள் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிவிக்க, அதற்கு அமித்ஷா தரப்பு 30 தொகுதிகளில் 25 தொகுதிகள் நான்கு கேட்கும் தொகுதியை கொடுக்க வேண்டும், மீதம் இருக்கக்கூடிய 5 தொகுதிகள் நீங்க கொடுக்கக்கூடிய தொகுதியை நாங்க பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. தமிழக சட்டசபை தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய 2026 மார்ச் மாதம் தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு, ஏப்ரல் மாதம் வாக்குப்பதிவு, மே மாதம் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் அதே கூட்டணியில தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. புதியதாக தொடங்கியிருக்கக்கூடிய தவெகவுடன் கூட்டணிக்கு இதுவரை யாரும் செல்லவில்லை. கடைசி வரை தனியாகத்தான் கூட்டணி இல்லாமல் விஜய் போட்டியிடும் சூழல் உருவாகும் என்கிறார்கள். இந்த நிலையில திமுகவுக்கு எதிராக தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் வேலையில மிக தீவிரம் காட்டி வந்துட்டு டெல்லி பாஜக தலைமை. இந்நிலையில சமீபத்துல கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக அமித்ஷா தரப்பில் இருந்து பேசப்பட்டிருக்கிறது.
அதுல அதிமுக 170 தொகுதிகளில் போட்டியிடும். மீதம் இருக்கக்கூடிய 64 தொகுதிகள் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படும் என எடப்பாடி தெரிவித்திருக்கிறார். ஆனா அதற்கு அமித்ஷா தரப்பு 150 தொகுதிகளில் அதிமுக போட்டியிடும், மீதம் இருக்கக்கூடிய 84 தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் போட்டியிடட்டும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அதாவது பாஜகவுக்கு 40 தொகுதிகள், பாமகவுக்கு 15 தொகுதிகள், தேமுதிகவுக்கு 10, டிடிவி தினகரன் 8 தொகுதிகள், மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்க வேண்டும். இப்படி தொகுதிகள் ஒதுக்கினால் மட்டுமே மற்ற கூட்டணி கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர முடியும் என எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா தரப்பு வலியுறுத்தி இருக்காங்க. ஆனா இதற்கு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு 40 தொகுதி கொடுக்க முன்வரல, தொகுதிகளை குறைக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அப்போது பாஜகவுக்கு 30 தொகுதிகள் தான் கொடுக்க முடியும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்க, அதற்கு அமித்ஷா தரப்பு அப்படின்னா 30 தொகுதிகளில் 25 தொகுதிகள் நாங்க கேட்கும் தொகுதியை கொடுக்க வேண்டும், மீதம் இருக்கக்கூடிய 5 நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகுதியை பெற்றுக்கொள்கிறோம் என தெரிவித்திருக்காங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல பாஜகவுக்கு 40 தொகுதிகள் ஒதுக்கினால் பாதிக்கு பாதி என்கிற விகிதத்தில் 20 தொகுதிகள் பாஜக கேட்கும் தொகுதிகளை கொடுக்க வேண்டும், 20 தொகுதிகள் நீங்கள் கொடுக்கும் தொகுதியில பாஜக போட்டியிடும் என அமித்ஷா தரப்பு எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்திருக்காங்க. அந்த வகையில இறுதியாக அதிமுக 160 தொகுதிகள் போட்டியிடும் என்றும் பாஜக 30 தொகுதிகள்லையும் மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. பாஜக போட்டியிட இருக்கும் 30 தொகுதிகளில் 25 தொகுதிகள் பாஜக கேட்கும் தொகுதிகளை எந்த ஒரு தயக்கமும் இல்லாம கொடுக்க வேண்டும் என்கிற அமித்ஷாவினுடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய 25 தொகுதிகள் அடங்கிய பட்டியலும் அவரது கைக்கு சென்றிருக்கிறது. அதுல கொங்கு மண்டலம், தென் மண்டலத்துல அதிக தொகுதிகள் இடம்பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் அந்தந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலையும் 90% தயாராகிவிட்டதாக பாஜக வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் களம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் பார்க்கும் பொழுது வாய்ப்புகளும் அதனுடைய செய்திகளும் அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில களமிறங்கியிருக்காங்க. திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருந்தாலும் அதனை வெளிக்காட்டாம அரசியல் செய்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகவின் நிலை அப்படி கிடையாது. பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததுல இருந்தே பஞ்சாயத்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எடப்பாடி உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாக்காததால தான் தன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கழன்று விட்டாங்க.
அதற்கு காரணம் சமீபத்தில் நடந்த செங்கோட்டையனின் பதவி நீக்கம்தான். ஏற்கனவே இருவருக்கும் முரண்பாடுகள் இருந்தாலும் பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என எடப்பாடிக்கு அவர் கெடு விதித்திருந்தார். உடனே அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டது. இந்த நிலையில கட்சியின் விதிகளுக்கு மாறாக செயல்பட்ட OPS மற்றும் TTV Dinakaran ஆகியோரை சந்தித்ததால் மொத்தமாக கட்சியில இருந்த செங்கோட்டையன் தூக்கி வீசப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைந்தார். இது அரசியல்ல புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில OPSும் தனது ஆட்டத்தை தனது பங்குக்கு தொடங்கினார். அதிமுக எப்படி எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுக்குள் சென்றதோ அப்போதுல இருந்தே OPS தன்னுடைய மவுசை இழந்துவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கட்சியில இருந்து நீக்கப்பட்ட பிறகு தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தனிக்குழு அமைத்து செயல்பட்டு வருகின்றார். அதே சமயம் கடந்த பல வருடங்களாக பாஜகவுடன் OPS மிகவும் நெருக்கம் காட்டி வந்தார். பிரதமர் மோடி மீதும் அளவுக்கு அதிகமான மரியாதையும் வைத்திருக்கார். ஆனா அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததால் NDA கூட்டணியில் இருந்து OPS விலகினார். இதனைத் தொடர்ந்து OPS Vijay கூட்டணியில் இணைய உள்ளதாக பல தகவல்கள் இணையத்தில் உலா வந்து கொண்டிருந்தாலும் OPS தனது கூட்டணி தொடர்பான அறிவிப்பை இதுவரை வெளியிடல. இந்த நிலையில முன்னாள் OPS செய்தியாளர்களை சந்தித்த போது தமிழக வெற்றி கழக கட்சியில் செங்கோட்டையன் உள்ளாரே என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு இருக்கட்டும், என்னை ஏன் வம்புல இழுக்கிறீங்க என்று சிரித்து கொண்டே நகர்ந்து விட்டார். செங்கோட்டையனுடன் OPSும் தமிழக வெற்றி கழக கட்சிக்கு செல்வார் என பேச்சுக்கள் எழுந்த நிலையில் தற்போது OPS அளித்திருக்கக்கூடிய பதில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அரசியல்களும் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய அரசியல் சக்திகள், பழைய கூட்டணிகள் மற்றும் திடீர் கட்சி மாற்றங்கள் என தேர்தல் அரசியல் புதிய திருப்பங்களை சந்தித்து வந்துட்டிருக்கிறது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் அரசியல்ல முழுமையாக இறங்கியதில் இருந்து திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பிரதான கட்சிகளுக்கும் அது பெரிய சவாலாகவே மாறியும் இருக்கிறது. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுகவிற்கு விஜயின் அரசியல் வளர்ச்சி ஒரு முக்கிய அரசியல் அழுத்தமாகவே பார்க்கப்படுது. திமுகவை தோற்கடிக்க அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விஜயுடன் கூட்டணி அமைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வராங்க. ஆனா முதல்வர் வேட்பாளராக விஜய் இருப்பதை ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என்ற தெளிவான நிலைப்பாடு தமிழக வெற்றி கழகம் எடுத்திருக்கிறது. அதிமுகவின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் சமீபத்தில் விஜய் கட்சியில இணைந்ததை அடுத்து அதிமுகவில் இருந்து பல முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து TVKவில் இணைந்து வருகிறாங்க. KP தொகுதியில அதிமுக உள்ளிட்ட பிற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளை TVKவில் இணைக்கும் பணிகளை செங்கோட்டையன் வந்து தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். இந்த சூழல்ல கோபி தொகுதியில அதிமுகவை பலப்படுத்த முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி முனைப்புடன் செயல்பட்டு வராரா. உழவர் உழைப்பாளர் கட்சியின் மகுடேஸ்வரன் உள்ளிட்ட 75க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அதிமுகவில் இணைந்திருக்காங்க. அவர்கள் அனைவரும் தேர்தல் பணிகளில் முழு வீச்சில் ஈடுபட வேண்டும் என ஏபிஎஸ் அறிவுறுத்தியிருக்கிறார். செங்கோட்டையன் தொகுதியிலேயே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இருவேறு அரசியல் இணைப்புகள் 2026 தேர்தலில் கோபி தொகுதி முக்கிய அரசியல் களமாக மாறும் என்பதை காட்டுது. விஜயின் எழுச்சியும் அதிமுகவின் எதிர் தாக்குதலும் இணைந்து உருவாக்கும் இந்த அரசியல் மோதல் வரக்கூடிய மாதங்கள்ல தமிழக அரசியலை மேலும் பரபரப்பாக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை.